அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காயல் கிச்சன் ஏஆர்சி இணைந்து நடத்தக்கூடிய grand Eid Mela two thousand twenty five. So இன்னைக்கு வந்து மூணாவது நாள். சிறப்பான முறையில இரண்டு நாட்கள் கடந்து போயாச்சு. இன்னைக்கு மூணாவது நாளுடைய துவக்கத்துல இருக்கிறோம். இந்த மேளாவில் இருக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் அதை ஒவ்வொரு வீடியோலையும் தரோம். இன்னைக்குள்ள நிகழ்வுகளை இந்த வீடியோல உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். காயல் நிக்காஹ் டாட் காம் Kayalpatnam த்துல பெண் மாப்பிள்ளை மணமுடிப்பதற்கு பேசி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலா இருக்குது. சமீபத்துல தான் ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி உள்ள தகவல் தெளிவாகவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோடைய லிங்கையும் தர கட்டாயம் போய் பாருங்க. இந்த மேளால இங்க இருக்கக்கூடிய ஸ்டால்ல ரெண்டு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நீங்க கேட்கலாம் உங்களுடைய சந்தேகங்கள், எந்த மாதிரி அப்ளிகேஷன் கொடுக்கணும், எந்த மாதிரி மணமகன்கள் மணமகள்களுடைய பயோடேட்டா ரெடி பண்ணணும், அதோடைய முழு விவரங்களை நீங்க இங்கேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஈத் முபாரக்.
ஏன்னா மேலக்கா வந்தீங்க, மேலக்கா வந்தீங்க, இப்பதான் வர்றீங்களா?
இப்பதான் வரோம்.
சரி, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா சுத்தி பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டு.
நான் நிறைய ஜாலியா விளையாடுவேன்.
ஆ வெரி குட். அங்க விளையாட்டுலாம் இருக்கு, பார்க்கணும். ஏன்னா சரி, ஓகே, என்ஜாய், பாய்.
ஓகே, பாய். ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக்.
நேற்று வந்தீங்களா இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா?
இன்னைக்கு
இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா? ஓகே, நல்லா என்ஜாய். யாரெல்லாம் வந்திருக்கீங்க?
நான், வாப்பா, தங்கச்சி.
ஆ வெரி குட். நல்லா என்ஜாய் பண்ணு. அங்க நிறைய விளையாட்டு இருக்கு, அழகா பாதுகாப்பா போய் விளையாடுங்க. என்ன, ஓகே, பாய்.
பாய்.
மாருதி சுசுகில இருந்து நெக்ஸா ரெண்டு கார் வந்து டிஸ்பிளேக்கு வச்சிருக்காங்க. கூடவே அந்த பகுதியில அண்ணாமலை கார் அவங்களும் டிஸ்பிளே வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு கார் கம்பெனிகள் வந்து தங்களுடைய அந்த காரை வந்து டிஸ்பிளேல வச்சிருக்காங்க.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே ஈத் மேளாக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அனைவருக்கும் ஈத் பெருநாள், ஹஜ்ஜுப்பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இங்கே வந்து ஆஹ், குழந்தைகளோடையும் குடும்பத்தோடையும் வந்து நம்ம வந்து ஊருக்கு அவுட்டராக இருந்தாலும் அவசியமாக இதை வந்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. நம்ம வெளிநாட்டில இருந்து வெளிமாநிலத்துல இருந்துலாம் பெருநாக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இதை ஒரு பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோட நானாக வந்துக்கிட்டேன். அது நல்லா இருக்குது மாஷா அல்லாஹ். பிள்ளைகளோட பெண்களோட ஊர் பிள்ளைகள்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது.
அந்த ஒயிட்.
பாத்தியா தரமா.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம நம்ம யூஎஸ்ல இருந்து வந்திக்கிறோம், வெக்கேஷனுக்கு வந்திக்கிறோம். இங்க நிறைய யூஎஸ்ல நிறைய கார்னிவல்ஸ் மாதிரிலாம் இருக்கும். ஆனா இ- இந்த ஜாலி யூஎஸ்லலாம் கிடைக்காது. Thank you A R C.
எத்தனை எத்தனை மாசம் வெக்கேஷன்?
ரெண்டு மாசம் வெக்கேஷன்.
ரெண்டு மாசம் சூடு போயிருமே, வெரி ஃபாஸ்டா போயிருமே.
ஆமா.
ஓகே, யூஎஸ்ல ஜாலியா இருக்கு, இங்க ஜாலியா இருக்கா?
யூஎஸ்லயும் இந்தியா இந்தியாலயும் யூஎஸ்லயும் ஜாலி.
ரெண்டு இடத்துலயும் ஜாலியா இருக்கா?
ஆமா.
ஓகே, அங்கேயே படிக்கிறீங்க?
யூஎஸ்ல தான் படிக்கிறேன்.
உங்க பேரு?
Hussain.
Hussain. Okay Hussain, enjoy yourself. Thank you very much. ஏன்னா நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
ஆமா.
பண்டமெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்களா?
என்னது?
ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டீங்களா?
ஆமா.
பண்டம்னா நம்ம ஊர் பிள்ளைக்கு தான் தெரியும். ஏன்னா ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டீங்களா?
ஆமா.
பர்கர், பீஸா அதெல்லாம் இல்லையா?
ஆ, இல்லையோ, இங்கே இல்லை.
இல்லையா? ஓகே, இங்க பானிபூரி கிடைக்கும், பரவாயில்லையா?
ஆ, ஆமா.
பானிபூரி கிடைக்கும், முறுக்கு, பாப்கார்ன்.
ஆ.
ஓகே, ஏஆர்சி ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் இருக்கு. என்ன யூஎஸ்ல என்னென்ன கிடைக்கும் அது அவ்வளவு இருக்கு. அங்க போய் வாங்கி சாப்பிடுங்க. ஓகே ஓகே, பாய்.
ஆமா. பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக், ஆஹ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். அஹ் இந்த ஏஆர்சில இந்த இதை போட்டு இது பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. கொச்ச கொச்சன்னு இல்லாம நீட்டா எல்லாரும் வந்து போற மாதிரி நல்லா வசதியா இருக்கு. நல்ல ஸ்டால்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தடவை நிறைய போடுற மாதிரி இன்ஷா அல்லாஹ் நாமளும் எதிர்பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் வியாபாரம் நம்ம உள்ளூர் மக்களும் வியாபாரங்களை பெருசா பண்ற மாதிரி இன்ஷா அல்லாஹ் பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் fitness equipment supplier, imported brandeds எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஏஆர்சியில் அந்த ஈவெண்ட்டில் இருக்கிறோம். ஏஆர்சியில் இருக்கிற ஜிம் வந்து மினிமம் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி பண்ணோம். அப்போமே நம்ம வந்து கொரியன்ல இருந்து, அப்புறம் ஸ்பெயின்ல இருந்து, அப்புறம் யூஎஸ்ல இருந்து இம்போர்ட் பண்ணி தான் நம்ம இங்கே சப்ளை பண்ணியிருந்தோம். நான் தான் சப்ளை பண்ணியிருந்தேன். இப்பவும் அங்கே அந்த ஜிம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக ரன் ஆகிட்டு இருக்குது. எக்யூப்மெண்ட்ஸோட ஃபீல் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கரெக்டான மசில் ஸ்டோன்ஸில் இருக்கும். ஸோ அது எதுக்குன்னா நம்ம இம்போர்ட்டட் பண்ணுறதுனால நம்ம மசிலோட ஆங்குலேஷன் பார்த்து தான் எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம சப்ளை பண்ணுறோம். இப்பவும் உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஃபிட்னஸ் எக்யூப்மெண்ட் கேட்டாலும் நம்ம அதை ப்ரொவைட் பண்ணுறோம். ஈவன் வீட்டில் ஹோம் கிளப் மாதிரி, அப்புறம் வந்து நம்ம அஹ், உங்களுக்கு தேவையான ட்ரெட்மில்ஸு, எலிப்டிக்கல்ஸு, அப்புறம் வந்து ஃபிட்னஸ் அக்சசரிஸு, அப்புறம் உங்களுக்கு ஒரு home gym setup set setup பண்ணுற மாதிரி எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்தே நீங்கள் ஹோம் செட்டப் பண்ணலாம். ஸோ அது எல்லாமே கொடுக்குறோம். ஹெல்த்துக்குள்ள அவேர்னஸ்க்குள்ள எல்லா ஃபிட்னஸ் எக்யூப்மெண்ட்டும் நம்ம சப்ளை பண்ணுறோம். ஈவன் நம்ம வீட் வீட்லேயோ இல்லை பார்க்லேயோ அதே மாதிரி ப்ளே பார்க் எக்யூப்மெண்ட்ஸும் நம்ம சப்ளை பண்ணுறோம். நம்ம ஒன்லி இம்போர்ட்டட் மட்டும் தான் பண்ணுறோம். நீங்கள் பர்டிகுலர் இந்த பிராண்ட் இல்லை, எல்லா பிராண்டுமே நம்ம பண்ணுறோம். அதனால நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா எப்போனாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதில் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கும். நான் என்னோட கார்டு கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோட நேம் பாலா. Thank you.
நீ காலையில் விஷயம் தானே? நீங்க gym நீங்க ஜிம்மு காட்டுன்னு தானே?
ஆமா, KAYAL VISION தான். எதுல காட்டினேன்?
ஜி- அந்த வீடியோ இல்ல, யூடியூப் சேனல்ல காயில் விஷயம் இல்ல.
ஆமா,
அது இப்போ நீங்க ஜிம்மு எங்க இருக்குன்னு காட்டுவீங்களா?
ஆ கண்டிப்பா காட்டுறேன். சரி, ஜிம்முக்கு போய் நீ என்ன பண்ண போற?
நான் ஜிம்மு கொண்டு போறேன்.
நீயா?
ஆமா.
ஆ?
சரி, ஜிம் எங்க இருக்கு தெரியுமா?
ஆ.
அந்த விளையாட்டு அங்க இருக்கு பாரு. நான் நேரா இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாலதான் இருக்கு.
ஆமா.
ஆனா இப்ப க்ளோஸ் ஆக்கி இருப்பாங்க, காலையில தான் திறப்பாங்க. இப்ப மேல நடக்கிறதுனால க்ளோஸ் ஆக்கிட்டாங்க.
ஆ, இதான் எங்க மாமா.
சரியா? மாமாவா? ஆ, மாமா வந்து காட்டுங்களேன் வாங்க.
எங்க
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈத் முபாரக்.
ஆ வாங்க, வீட்டு சொல்லுது.
ஆ, மருமகனை மோந்துக்குங்க. ஆ, அவனையும் மோந்துக்குங்க.
தலைவரே வாங்க. ம், சரி.
ஆ, மருமகன் செம உஷாரு. ஏன்னா என்கிட்ட என்ன கேட்க ஐயோ திரும்பிட்டாரே.
ஹாய்.
பொழைச்சிக்கிடுவாங்க. இங்க பாருங்க, பொழைச்சிக்கிடுவான்னு இல்ல, எங்கிட்ட என்ன தெரியுமா கேட்கிறேன், உங்க வீடியோல ஜிம்மை காட்டினீல, அந்த ஜிம் எங்க இருக்கு, நான் இதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ண போறேங்க. ஆமா, நல்லா பாடி பில்டரா வரணும், நல்லா படிக்கணும்னா.
ஆ, என் பேர் மீனா சாஹிப்.
உங்க பேரு? மீரா. உங்க பேரு? அப்துல் வாஹிதா? அப்துல் காதிர். அப்துல் காதிர் மீரா சாஹிப். நேரா திருவா?
இல்ல, அம்பராமணிக்கா தெரியும்.
அட, எங்க தெருவுலப்பா? நான் பிறந்து வளர்ந்த தெருவுலப்பா. எங்கனப்பா இருக்கு வீடு?
ஆ, உங்க.
ஃபேமிலியோட வந்திருக்கோம். சில இந்த ஹஜ்ஜி பெருநாள்லாம் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். நீங்களும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
காலையில பசியெல்லாம் திண்டிலா?
ஆமா,
ஆமா, இது இல்லையே நம்ம இன்னைக்கு கடை உண்டா?
கடை லீவ் இன்னைக்கு.
கடை லீவு. ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியா இருங்க.
இன்னைக்கு லீவு, நாளைக்கு லீவு. ஆமா.
சரி, நல்லா என்ஜாய் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈத் முபாரக். பெருநாள் கேதரிங் பண்ணியிருக்கோம். நூறு லைன் கடை வச்சிருக்கிறோம் நாங்கள். ஜஸ்மின் பேரடைஸ் சந்துக்குள்ளே இருக்குது. Bag, purse, teddy bear, toys எல்லாமே இருக்குது. இன்ஷால்லா வாங்க எல்லாரும். நாங்கள் மேலால வந்துட்டு கடை வச்சிருந்தோம். இது பெருநாக்கு போன நோம்புல. இன்ஷால்லா இப்போ அஜய் பெருநாக்கு போட்டிருக்கிறோம்.
இப்ப நம்ம நிக்கிறது பாத்தீங்கன்னா நூறு லைன் ஷாப்பிங் சென்டர். இவங்கள்ட்ட நிறைய பேக் வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய டாய்ஸ் வச்சிருக்காங்க, அகல சகல சாமான்களும் இருக்கு. இவங்க ஷாப் Kayalpatnam த்துல எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஜாஸ்மின் பாரடைஸ் இருக்கு இல்லையா, அந்த சந்து முடுக்கு இருக்கு இல்லையா, சுலைமானியா கார்பரேஷன் முன்னால இருந்துச்சு, அதுக்கும் ஜாஸ்மினுக்கும் இடையில ஒரு முடுக்கு போகும். அந்த முடுக்குக்குள்ள போனீங்கன்னா ஒரு நூறு லைன் ஷாப்பிங் சென்டரை பார்க்கலாம். எல்லா சாமான்களும் இருக்கு. ஸோ குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள் ஒரு பக்கம், பெண்களுக்கு தேவையான லேடிஸ் பேக்குகள் எல்லாமே வச்சிருக்காங்க. இவங்களுடைய ஷாப்புக்கு வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச லெவல்ல எந்த அளவுக்கு அவங்க வந்து தருவிச்சு வச்சிருக்காங்கன்னா, நம்ம ஊர் டேஸ்ட் ஒன்று இருக்கு, நம்ம பெண்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி வந்து இந்த டிசைன்கள் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லி காக்கா வந்து அதுகெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து இங்க நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது முறையா அவங்க வந்திருக்காங்க, அப்படிதானே?
ஆமாம் அக்கா, நோம்புல போ ஆமாம் அக்கா,
போன வாட்டி நோம்புல போட்டோம். நோம்புல வாஷாலாம் ஓட்டம் ஓட்டம் ஓட்டமா இருந்துச்சு. ஏன்னா நோம்புல ரெண்டு நாள் தான், இப்ப இன்னைக்கு மூணாவது நாளா போட்டிருக்காங்க.
மாஷா அல்லா. ஆமாம்,
நேற்று எப்படி இருந்துச்சு வியாபாரம்லாம்?
நேற்று பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். சந்தோஷமா சொல்லுங்க இதை.
அல்ஹம்துலில்லாஹ்.
அப்ப இப்ப இஷாவுக்கு ஒரு கூட்டம் வரும், இன்னைக்கு கடைசி நாளுங்கிறனால கூட்டம் வரும்.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
இப்ப பொதுவா அந்த பேக் இருக்கு இல்லையா, பேக் என்ன ஸ்டார்டிங் என்ன ரேஞ்ச்ல இருந்து வரும்?
இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா அந்த மாதிரி.
சரி, சோ இந்த பேக் வந்து ஸ்டார்டிங் வந்து இருநூறு ரூபாயில இருந்து இருக்கு.
ஆமாம் அக்கா, ஆமாம் அக்கா, நானூற்றம்பது ஐநூறுரூவா இருக்குது.
இருநூறு ரூபாயில ஹையஸ்ட் எவ்வளவு வரைக்கும் இருக்கு? நானூத்தி ஐம்பது ரூபா. ஒருத்து தான்.
ஆ, நல்ல எல்லாமே மாஷா அல்லா.
பாக்குறதுக்கு நல்ல டிசைன்ஸ்லாம் நல்லா இருக்கு, இந்த பிராண்டட் மாதிரியே நல்லா அழகா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப பிங்க், இந்த இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
அதெல்லாம் டூ ஃபிஃப்டி தான் அக்கா.
சோ இது பெண்களுக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி பிள்ளைகளுக்கும் சின்ன நீ வச்சிருக்க பேகு பாப்போம் காட்டுங்க பேக.
ஆ இருக்குது. ஆமாம், வச்சுக்கிறேன்.
ஓ, இது உங்க கடையில உள்ள பேக்கா வேற கடையில வாங்கினியா? உங்க அதான் பார்த்தேன், வேற கடையில வாங்கிட்டு எங்க கடைன்னு சொல்லலையே. உங்க கடையில தான் மாஷா அல்லாஹ் எல்லாம்.
இங்கே இருக்குது. ஆமா ஆமா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா, மாஷா அல்லாஹ் எல்லாம் இருக்கு. போன நோம்புலயே பார்த்தேனே, அவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து பொருட்கள் இருக்கு, தரமாவும் இருக்குது, விலையும் மிதமா இருக்கு. வாங்க இந்த இப்ப டாய்ஸ் பக்கம் போலாம். சோ இது வந்து டாய்ஸ் செக்ஷன், அது வந்து ஃபுல்லா பேக் செக்ஷன் வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய சாமான்கள். அட ஏண்டா, இது டாய்ஸ் செக்ஷன். அது வந்து பெண்களுக்குள்ள ஹேண்ட்பேக்ஸ், பவுச் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. சோ எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு. பிள்ளைங்க விளையாடக்கூடிய பந்துல இருந்து இந்த மாதிரி இன்னொரு மண்டை உடைச்சு போடுவேன், வந்து கீழே ஓடி ஓடிட்டு இருக்கு, அந்த பக்கமா சுத்தி போல. அதாவது இருக்கா சரி, இப்படி வந்து நில்ல, கொஞ்சம் கொஞ்சம் நில்லு.
தம்பி பாத்துக்கம்மா, யாரும் வந்தா சொல்லு தம்பி.
இங்க வா, நீங்க வா, இங்க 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 வா.
நின்றுக்கு தம்பி சொல்லுமா, யாரும் வந்தா कोई आएगा तो ऐसा बोल देना।
ஏன்னா உதிரி இருக்கும், உதிரி இருக்கும்.
हाँ, कोई आएगा तो ऐसा बोलने जाने के लिए बोलो।
ரைட். பிள்ளைங்க விளையாடக்கூடிய ஃபுட்பால்ல இருந்து அண்டர் டூ இயர்ஸ்ல உள்ள கிட்ஸுக்கு விளையாடக்கூடிய பொருள் வரைக்கும் வச்சிருக்காங்க. நிறைய.
சாஃப்ட் அடி இருக்குது,
ஆமா, அது சாஃப்ட். இந்த பிள்ளைகளுக்கு வந்து ஹார்ம் ஏதாவது காயங்கள் ஏற்படாத, ஆமா, வாயில வச்சாலும் ஒண்ணும் செய்யாத அளவுக்கு நல்ல டாய்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க.
பிள்ளைகளுக்கு வாயில வைக்க வச்சாலும் ஒண்ணும் செய்யாது.
ஸோ இந்த கடையை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஜாஸ்மின் பாரடைஸ் அந்த சந்துக்குள்ள போங்க. காக்கா இருப்பாங்க, காக்கா இல்லைன்னா கவச வீட்டுக்காரங்க இருப்பாங்க.
நான் வீட்டுல இருப்பாங்க, வீட்டுக்காரர் இருப்பாங்க.
ஆமா, பிள்ளை ஸ்கூல் பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருவியா?
ஆள்
ஸ்கூல் எப்ப திறக்குது?
சொல்லுங்க, எந்த ஸ்கூலு?
டென்னா? ஏன்டா திறக்கிறான்னு இருக்கேன்னா அப்படிலாம் இல்லையா, ஸ்கூல் தானே ஜாலி. நான் சும்மா போட்டு பார்த்தேன். ஏன்னா கொரோனால ஃபுல்லா இழுத்து மூடினாங்கன்னா ஆஹ் நல்லா ஜாலியா இருந்துச்சு வீட்டுல ஆன்லைன்.
எந்த?
அப்பவும் போரா இருந்துச்சு. படிக்கிற புள்ள அப்படித்தான் இருக்கும் பாத்தீங்களா, புத்தி உள்ள புள்ள. வீட்டுல இருக்கிறத விட பள்ளிக்கூடத்துக்கு போறதும் நல்லா படிச்சு நல்லா முன்னேறணும்னா.
ஆமீன். இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்க இன்ஷா
ஓகே, இன்ஷா அல்லாஹ். ஓகே, கண்டிப்பா வாங்க, இந்த ஷாப்பை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இன்னைக்கு மேலா வந்து கடைசி நாள். இந்த மேலால மிஸ் பண்ணவங்க அவங்க ஷாப்ல போய் வாங்கிக்கோங்க.
இன்ஷா.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ்.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமீன்.
சம்சோ ப்ளீஸ் பாரு, இதோட கடந்து மல்லு கட்டுறேன் பாரு. ஆய் சம்சு, எங்க போற? சம்சு என்ன சாப்பிடுறீங்க? என்னது நல்லா இருக்கா? சூப்பரா? இனிப்பு எல்லாமே சூப்பர் தான். ஏமி ம் இன்னைக்கு கடைசி நாள். இந்த கடைசி நாள்ல கிட்டத்தட்ட ஒரு முப்பது நண்பர்கள், அதுவும் கடற்கரை நண்பர்கள். இந்த டீமை பாத்தீங்கன்னா சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு Kayalpatnam பீச்ல பார்க்கலாம். எல்லாரும் காற்று வாங்கிட்டு பல பிசினஸ் மேன் இருக்காங்க, வெளிநாட்டுல இருக்கவங்க இருக்காங்க, உள்ளூர்ல இருக்கிறவங்க, வெளியூர்ல இருக்கிறவங்க இருக்காங்க. எல்லாரும் ஒத்து சங்கமிச்சு இருக்கிற ஆட்கள் ஒரு பத்து பேர் இருந்தாலும் பத்து பேர் கூடுவாங்க. நல்ல பயனுள்ள விஷயங்கள், பயனுள்ள இதுகளை பேசுவாங்க. ஊர் நடப்புகளை பத்தி பேசுவாங்க, நாட்டு நடப்புகளை பேசுவாங்க, அரசியல், ஆன்மீகம், எந்த கல எல்லாமே கலந்து ஓடும். சோ இந்த கடற்கரை நண்பர்கள் இன்னைக்கு டின்னர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வந்திருக்காங்க. அவங்ககிட்டயே கேட்கலாம் வாங்க.
அதாவது இந்த பார்ட்டி எதுக்குன்னு சொன்னா, நம்ம கூட்டாளி அஸ்லாம் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு பில்டிங் ஓபன் பண்றாரு.
மாஷா அல்லாஹ்.
அவர் எங்க கடலோர இதுல நண்பர்கள் ஒரு ஆளு.
நண்பர் குழுல ஒரு ஆளோ
அந்த பார்ட்டி தான் வந்திருக்கோம். இப்ப அடுத்த வாரம் மடிக்கேரிங்கிற ஒரு ஊருக்கு நாங்க டூர் போறோம்.
மாஷா அல்லாஹ், very good, very good.
Karnataka. என்ன இன்ஷா அல்லாஹ். இவர் தான் நம்ம கூட்டாளி அஸ்லாம்.
சரி.
ஏன்னா தலைவர் அமீர் எல்லாமே அவர் தான். அவர் தலைமையில தான் போறோம். ஏன்னா
நண்பர்கள் உட்கார்ந்து ஒரு டின்னர் சாப்பிடணும் ஆசை எல்லாம் இன்னைக்கு நிறைவேற்றி வந்திருக்கான். துவா செய்யுங்க. நாங்க அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் மடிக்கேரி போறோம்.
மடிக்கேரி எங்க இருக்குது?
மடிக்கேரி வந்து கூர்க்கு. ஏன்னா கண்ணு கண்ணு வந்து மூணு மணி நேரம்.
கர்நாடகா
கர்நாடகா கர்நாடகா ஸ்டேட்டு, கண்ணூர் பக்கத்துல. என்ன எல்லாரும் துவா செய்யுங்க. என்ன என்ன ரெடி பார்த்து
இன்ஷா அல்லாஹ். என்ஜாய் your meal. சிறப்பா அல்லாஹ் தஆலா இந்த உணவுல பரக்கத் செய்யட்டும்.
ஆமீன் ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸலாம்.
எங்க சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சா? சரி, ஓகே, ஜஸாக்கல்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த நட்பை பலப்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். வேற லெவல். வேற லெவல். ஓகே, ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ, எப்படி இருக்கீங்க? மேளா எல்லாம் சிறப்பா முடிஞ்சது. மூணு நாள் இந்த மேளா போட்டிருந்தோம். நம்முடைய பொன்குக் திருநெல்வேலியிலேருந்து பொன்னையா நாடார் அண்ட் சன்ஸ் அவங்க வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் Kayalpatnam த்துல இந்த மேளால அவங்க பங்கெடுத்திருக்காங்க. இப்போ அவங்கள்ட்டயே கேட்கலாம், எப்படி இருந்துச்சு, எல்லாம் எப்படி இருந்துச்சு?
அதாவது பாய், நம்ம திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் நம்ம கடையை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா.
நம்மளுக்கு Kayalpatnam கஸ்டமர் நிறைய இருக்காங்க.
சரி.
இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் முதலாளி நம்ம காயல்பட்டினத்துல போய் Kayalpatnam கஸ்டமர் நம்மளை தேடி வராங்க, நம்ம அவங்கள தேடி போகணுங்கிறதுக்காக போகணுங்கிறதுக்காக வந்து போட்டாச்சு. நேற்று வந்து ரொம்ப ரஷ்.
இன்னைக்கு சமாளிக்கவே முடியல. இங்க ஓட அங்க ஓட இதான் நடந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப சிறப்பா அந்த மேளா முடிஞ்சது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. Kayalpatnam த்துல உள்ள எல்லா நம்ம நண்பர் சகோதர சகோதரி எல்லாருமே நாங்க உங்களை தேடி வந்த மாதிரி நீங்க எங்க கடையை தேடி வரணும். இங்க போட்ட இதே ஆஃபர் ரேட்டு உங்களுக்கு நாங்க தேடி வரும்போது கண்டிப்பான முறையில கொடுப்போம். இந்த விழாவை எங்களுக்கு மேல அழைச்சி ஏஆர்சி குரூப்புக்கு பெரிய நன்றி. எங்க கடை சார்பாக நாங்க கண்டிப்பா ஒரு நன்றியை கண்டிப்பா தெரிவிச்சே ஆகணும். என்னோட பிரான்ச் வந்து திருநெல்வேலி பாளையங்கோட்டை ரெண்டு பக்கம் இருக்கு. திருநெல்வேலி டவுனுக்கு வந்தீங்கனாலே நம்ம கடை பேர் எல்லாத்துக்குமே தெரியும். அதை நம்ம சொல்லவே வேண்டாம், வந்து கேட்டீங்கனாலே தெரிஞ்சிடும். வாங்க, எல்லா ஃபர்னிச்சர்ல இருந்து எல்லாத்துக்கும் இருக்கு. கண்டிப்பா வாங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பா முடிஞ்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷமும் இதே மாதிரி பண்ணுவோம்.
இன்ஷா அல்லாஹ். பாய்.
பாய் பாய்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. அழகான முறையில இந்த ஏஆர்சி உடைய மேளா இன்னைக்கு மூன்றாவது நாள் சிறப்பான முறையில நடந்துச்சு. இதே வந்து நோன்பு பெருநாள்லயும் போட்டிருந்தோம். நோன்பு பெருநாள்லயும் நல்ல அழகான முறையில கண்ணியமான முறையில எந்தவித ஆபத்துகளும் இல்லாம எந்தவித சங்கடங்களும் இல்லாம நம்ம மக்கள் வந்து பெருவாரியா வருகை தந்திருந்தாங்க. அந்த சக்சஸ மனசுல வச்சு, அந்த வெற்றியை மனசுல வச்சுதான் இந்த தடவை வந்து இந்த மேளாவை போட்டோம். சோ இந்த மேளாவிலையும் நல்ல முறையில கலந்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டே கொஞ்சம் ஆட்கள் கம்மி, ஏன்னா வந்து அரஃபாத் நோன்பு இருந்ததுனால கொஞ்சம் ஸ்லோவா போச்சு. செகண்ட் டே நேத்து நேத்து ஈதுடைய நாள் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸியா இருந்தது. இன்னைக்கு பெருவாரியான மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. நிறைய ஷாப்பிங் பண்ணாங்க. ஏஆர்சி ரெஸ்டாரண்ட்ல வந்து உணவு அருந்தினாங்க. கூட்டம் கூட்டமா வந்தாங்க. பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சோ இந்த மாதிரி மேளாக்கள் நம்ம ஊர் நன்மையை கருதி நம்ம ஊர் மக்களுடைய அந்த என்டர்டைன் வந்து பொழுதுபோக்கு வந்து பயனுள்ளதா அமையணுங்கிறதுக்காக வேண்டிய இந்த மாதிரி மேளாக்களை நம்ம வந்து தொடர்ந்து நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். இன்னும் ஏஆர்சி ரெஸ்டாரண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபுட் ப்ரொமோஷன்கள் கொடுக்கறதுக்கு காத்திருக்காங்க. ஃபுட் ஃபெஸ்டிவல் நடத்துறதுக்கு காத்திருக்காங்க. ஒவ்வொரு சீசன்லயும் ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் வச்சு நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. இந்த வியாபாரத்தை வந்து மேம்படுத்தி பயனுள்ளதாக ஆக்கணுங்கிற சில பல நிறைய ஐடியாக்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த ஐடியாக்களும் அந்த எண்ணங்களையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். நம்முடைய வீடியோவை பார்த்து காயல் கிச்சன் ஏஆர்சி நடத்தும் இந்த மேளால பங்கெடுத்த அனைவருக்கும் காயல் கிச்சன் சார்பாகவும் KAYAL VISION சார்பாகவும் ஏஆர்சி சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.